ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான முட்டை குஸ்கா தாங்க பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசியை வச்சு நல்ல டேஸ்ட்டாக இந்த முட்டை குஸ்காவை ரெடி பண்ணியிருக்கோங்க. டேஸ்டியான இந்த முட்டை குஸ்காவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு ரெண்டு கப் போல் நார்மலான சாப்பாட்டு அரிசியை தண்ணியில் சேர்த்து ஊற வச்சிருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். இல்லை பாஸ்மதி அரிசியோ இல்லைன்னா ஜீரக சம்பா ரைஸ் கூட யூஸ் பண்ணி பண்ணிக்கலாங்க. மிக்சர் ஜாரில் ஒரு இருபது பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இதோடவே ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடான உடனே சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக ஜாவித்ரி, மூணு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் இதோடவே மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டேங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி மூணு தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளி பழமாக இருந்தால் நீங்கள் ரெண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற மாதிரி வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் போல மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல பிரியாணி மசால் தூள் சேர்த்துக்கிறேங்க. பிரியாணி மசாலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு கால் கப் போல தயிர் சேர்த்துக்கலாம். தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தயிர் சேர்க்கும் போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா இந்த மாதிரி தொக்கு மாதிரி ஆனதுக்கப்புறம் இதோடவே ஒரு கை ஃபுல்லாக இருக்கிற மாதிரி மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். ஒரு கை அளவுக்கு புதினாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து நார்மலான சாப்பாட்டு அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஜீரக சம்பா ரைஸோ இல்லைன்னா வந்து பாஸ்மதி ரைஸோ யூஸ் பண்ணும்போது தண்ணியோட அளவு வந்து கம்மி பண்ணி சேர்த்தணும். நம்ம சாப்பாட்டு அரிசிங்கிறனால நான் ஒரு கப்புக்கு ரெண்டு கப் போல தண்ணி வந்து சேர்த்திருக்கேன். நீங்க ஜீரக சம்பா ரைஸுக்கும் பாஸ்மதி ரைஸுக்கும் சேர்த்துற மாதிரி இருந்தா ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்ப தண்ணியும் சேர்த்துட்டு இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு லைட்டா உரைக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே வேக வச்சிருக்கிற அஞ்சு முட்டையை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. முட்டையை சேர்த்து மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். நீங்க முட்டையை இப்பவே சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா குஸ்கா ரெடி ஆனதுக்கு அப்புறமா மேலே வந்து சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் முட்டையை இப்பவே சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்து மெதுவாக கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான முட்டை குஸ்கா ரெடி ஆயிடுச்சுங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்க. மெதுவாக வந்து சாதம் உடையாத மாதிரி கலந்து விட்டுக்கலாம். முட்டை நம்மளுக்கு உள்ளே இருக்கிறனால நான் டைரெக்டாக கரண்டி விட்டு கலக்கும் போது உடஞ்சி போயிடும். அதனால இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். அப்போ நம்மளுக்கு முட்டை வந்து உடையாம அப்படியே இருக்கும். இப்போ பாருங்க, முட்டையெல்லாம் உடையாம நல்லா சூப்பராக நம்மளோட குஸ்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சமாக புதினாவையும் மல்லித்தலையையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்டியாக சிம்பிளான முட்டை குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் முட்டை குஸ்காவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.